SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் 15ஆம் நாள் மே 29 வியாழக்கிழமை, திருதியை திதி, திருவாதிரை நட்சத்திரம். இன்னைக்கு யோகம் வந்து அவ்வளவு நல்லா இல்ல. நல்ல நேரம் வந்து காலை 10 மணி முதல் 12 மணி வரைக்கும், மதியம் வந்து 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும். சூலம் தெற்கு. பரிகாரமா தைலம் சாப்பிட்ட தைலத்தை வந்து வாங்கி கோவிலுக்கு கொடுத்துட்டு போங்க. மேஷராசிக்கு வந்து இன்னைக்கு மனமகிழக்கூடிய ஒரு காரியங்கள், ஓகேங்களா? தைரியம் வெளிப்படும். கல்வி சார்ந்த சில முயற்சிகள், குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த முயற்சி, இல்லை வந்து நீங்களே காலேஜ் படிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறம் PhD பண்றதுக்கு அதை சார்ந்த சில முயற்சி எல்லாமே எடுப்பீங்க. இன்று மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. ரிஷபராசிக்கு வந்து புதிய முயற்சிகள், வெற்றிகள், இளைய சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள், நன்மைகள் எல்லாமே ஏற்படுங்க. உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட சில விஷயங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்க, உதவிகள், அந்த உதவி வந்து இன்று உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சி, தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த புதிய முயற்சி எல்லாமே எடுப்பீங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்கு வந்து பங்கு சந்தையில் மூலமாக லாபங்கள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இன்னைக்கு எதிர்பாராத ஒரு லாபம் உண்டு. வேலைகள் வந்து ஆர்வமா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கடகராசிக்கு வந்து இன்று விரயங்கள் அதிகரிக்குங்க. செலவுகள் வந்து ரொம்ப ஆர்வமா நீங்களே செலவுகள் எல்லாமே பண்ணுவீங்க, ஓகேங்களா? பயணங்கள் இருக்கு, விருந்துகளும் இருக்கின்றது. நண்பர்கள் வீட்டில் விருந்து, இல்லை உங்களுடைய உறவினர்கள் வந்து உங்களை கூப்பிட்டுருப்பாங்க, விருந்து கூப்பிட்டுருப்பாங்க. இப்ப லீவு டயத்துல தானே இருக்கீங்க, வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ விருந்துகள் இருக்கின்றது, அதற்காக ஒரு பயணம் இருக்கு. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. சிம்ம ராசிக்கு வந்து லாபங்கள் தேடி வரும், ஆனால் செலவுகளும் கூடக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையுது. வேலைகளில் வந்து ரொம்ப ஆர்வமா எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. இன்று ஆஞ்சநேய பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கன்னி ராசிக்கு வந்து தொழிலில் லாபங்கள் ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், பதவி உயர்வுகள் இருக்குங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல வந்து பதவி உயர்வு உங்களை தேடி வரும், கூடுதல் பொறுப்புகளும் வரும். தாராளமா ஏத்துக்கோங்க. எல்லா திறமையும் வந்து உங்ககிட்ட இருக்கு, ஓகேங்களா? இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. துலாம் ராசிக்கு வந்து இன்று அரசு சார்ந்த ஒரு நன்மை, அரசு சார்ந்த விஷயத்துல வந்து சில கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை சார்ந்த சில நன்மைகள் இருக்கு. சில நபர்கள் அரசு சார்ந்த வேலைக்கு அப்ளை பண்ணிருப்பீங்க, அதுக்காக உங்களை இன்டர்வியூ கூட இன்னைக்கு கூப்பிடுவாங்க, சரிங்களா? வேலைகளில் திறமைகள் வெளிப்படும், ஆர்வம், எல்லா வேலையிலும் வந்து ஆர்வமா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்று சுபகாரியங்கள் சார்ந்த ஒரு தடைகள் இருக்குங்க. தந்தையின் உடல் நலனில் கவனம் கொஞ்சம் கொஞ்சம் வேண்டும். எதிர்பாராத ஒரு பணவரவு வந்து இன்னைக்கு இருக்குங்க. இன்று அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால சுபகாரிய தடைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாமே அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். சுபகாரிய தடை என்ன, ஒரு காலேஜ் குழந்தைகளை சேர்க்க போகலாம், இல்ல ஸ்கூல்ல சேர்க்க போகலாம்னு சொல்லி வந்து அங்க மூவ் பண்ணி போனா, இல்ல சார் இன்னைக்கு வந்து அவங்க வரல இவங்க வரல, அதனால நான் வந்து நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைன்னா வீட்டில் வந்து சுபகாரியங்கள், திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்துல நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம், அது கொஞ்சம் லேட்டாகும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசிக்கு வந்து நண்பர்களுடன் விவாதம் வேண்டாங்க இன்னைக்கு, சரிங்களா? அதே நேரத்தில் கூட்டு தொழில் சார்ந்த சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள்ட்ட வந்து தயவு செய்து விவாதங்கள் வேண்டாம். முக்கியமாக வந்து வீட்டில் கூட வந்து விவாதங்கள் வேண்டாம். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகர ராசிக்கு வந்து எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைது. அதனால ரொம்ப கவனமா பார்த்து, அதாவது தொழில் சார்ந்த எதிரிகள்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக தொல்லைகள் வரும். நண்பர்களுக்காக வேலை தேடக்கூடிய ஒரு எண்ணமும் வந்து இன்னைக்கு இருக்கு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கும்பராசிக்கு வந்து ஆன்மீகம் சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கும் இன்னைக்கு. வேலை தேட ஒரு முயற்சிகள் இறங்குவீங்க, சரிங்களா? பூர்வீகம் சார்ந்த கடன், வேலை தேடக்கூடிய முயற்சி எது யாருக்கு? உங்களுக்கான வேலை தான். ஒரு வேலை ஒன்று பார்த்துருந்தா கூட வேற ஒரு வேலை, இதை விட ஒரு திருப்தியான ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இன்னைக்கு இறங்குவீங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க. மீன ராசிக்கு வந்து இன்று மதிப்பு மரியாதை உயரும். நீங்க வீட்லேயும் சரிதான் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல சரிதான் மதிப்பு மரியாதையும் உயரும். குழந்தைகளுக்காக சில செலவுகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஒவ்வொரு பா.